Hi friends, welcome to Nallathor Veenai channel. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பணியாரம் சாப்பிடணும் அப்படின்னு ஆசையாக வந்துட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பலகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பணியாரம் தான். எங்கள் அம்மாவுக்கு செய்ய தெரிஞ்ச ஒரே பலகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அது பணியாரம் தான். பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு எதுவுமே இல்லை. வீட்டில் பழைய ஆப்ப மாவு இருந்தது. அது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை, கொஞ்சமாக சோடா உப்பு, துருவி வச்சுருக்கிற வெல்லம், வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும் அப்படின்ட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓரமாக வச்சுட்டேன். ரவையும் நல்லா ஊறி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு ஈவினிங் போல் வீட்டுக்காரர் சிப்ஸு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவள் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தது, அதை டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு அதையும் போட்டு ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது, அதெல்லாம் விளக்கி கழுவி கவுத்தி இருந்தேன். அதுக்கப்புறமா பாப்பாவோட பால் டப்பாவையும் ஸ்டெர்லைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதையும் சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டேன். பணியாரம் சுடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எள், தேங்காய் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பணியாரம் சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்கள் இட்லி தோசை மாவில் கூட ட்ரை பண்ணலாம். இட்லி மாவில் ட்ரை பண்ணுங்க, அதான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எண்ணெயை ஊற்றி லைட்டாக சூடுபடுத்துனதும் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை குழியில் முக்கால் பங்கு வர்ற அளவுக்கு சேர்த்து அடியில் லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா உடனே நம்ம திருப்பி விட்டுறணும். அப்போ தான் பணியாரம்லாம் நல்லா குண்டு குண்டு புசு புசுன்னு வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் சப்பிக்கிட்டு ஓட்டை உளுந்துக்கிட்டு அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பணியாரம் பணியாரம் மாதிரி அழகாக வரும். அடுப்பை குறைச்சி வச்சே பணியாரத்தை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். திருப்பி விட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததும் மறுபடியும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு ரெண்டு பக்கமும் பொன்னிறம் ஆனது வெளியே எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வெளியே பாப்பா விளையாடிட்டு இருந்தா அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பணியாரத்தை கொடுத்துட்டு நானும் ஒரு தட்டில் பணியாரம் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. எனக்கு இனிப்பு பணியாரத்தோட தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் வச்சு சாப்பிட சூப்பராக பிடிக்கும். எனக்கு ஒரு ஆளுக்காக சட்னி வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வச்ச மீன் குழம்புலையே அந்த பணியாரத்தை தொட்டு தொட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. வீட்டில் இட்லி தோசை மாவு, ஆப்ப மாவுலாம் இருந்தால் இதே மாதிரி பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதை காலையிலேயே எடுத்து வெளியே வச்சுட்டு நல்லா புளிச்சு வந்திருந்தது. இதில் இட்லி ஊற்றி பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இட்லி ஊற்றி வச்சேன். பாப்பாவுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பணியாரமே வயிறு நிறைஞ்சிச்சு. ஆனால் அம்மா அந்த பணியாரத்தோட விட மாட்டாங்க, ஏதாவது சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நான் தூங்க போதும் கூட ஏதாவது தோசை இட்லி என்னத்தையாவது கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ரெண்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு பாப்பாவுக்கு இட்லி ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே நைட்டு படுத்து தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் எடுத்தது. இது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை ஒரு மதியத்துக்கு மேலே எடுக்க ஆரம்பித்தேன். அன்றைக்கி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் செக்கப்புக்காக வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். கீழே வந்து அப்பா, அம்மா, பாட்டி இருக்காங்க. அவங்க கொஞ்சம் வயசானவங்க, நம்ம தூசி தட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சளி பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இல்லாத நேரத்தில் தான் இந்த மாதிரி தூசி தட்டுற வேலை, வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை அதெல்லாம் பண்ண முடியும். அவங்க எப்பயுமே வீட்டிலே இருக்கிறதுனால அடிக்கடி தூசிலாம் தட்ட முடியறது கிடையாது. அம்மா முடிஞ்ச வரையிலையும் க்ளீன் பண்ணுவாங்க. அவங்க தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அவங்க ஈவினிங் தான் வெளியே போவாங்க. அந்த லைட்டு போட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. அதனால் மேக்ஸிமம் க்ளீன் பண்ணுறதுக்கு கீழே எங்களுக்கு டைமே கிடைக்கிறதில்ல. இன்றைக்கி இவங்க வெளியே போயிருந்தாங்க இல்லையா, சரி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடைன்னு எனக்கு தெரிஞ்ச வரையிலையும் ஒட்டரை அடித்து நல்லா கூட்டி பெருக்கி மாப் பண்ணிட்டேன். இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த செல்ஃபெல்லாம் கொஞ்சம் தூசியாக இருந்தது, அதை முதல்ல க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை நல்ல டீப்பாலாம் க்ளீன் பண்ணலை. அவங்க வரதுக்குள்ளே தூசியை தட்டி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி நியூஸ் பேப்பர்லாம் மாற்றி இருந்த திங்ஸ் எல்லாம் நல்லா தொடச்சி அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வெளியே வந்து மாப் பண்ணுறதுக்கு முன்னாடி அஞ்சரை பெட்டியில் மளிகை ஜாமான்லாம் காலியாக இருந்தது. அதெல்லாம் வாஷ் பண்ணி வாசலில் அடிக்கிற வெயிலில் காய வச்சுருந்தேன். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே இருக்கிற எல்லா ரூமையுமே நல்லா தொடச்சி பெருக்கி க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா விளக்கி வச்சுருந்த பாத்திரத்தை எடுத்து கவுத்திட்டு கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது, அதையுமே கழுவி கவுத்திட்டேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் விளக்குற சிங்குக்கு மேலே ஒரு செல்ஃப் இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அதுலேயுமே கொஞ்சம் அழுக்காக தான் இருந்தது. ஏன்னா தூசி ரொம்ப வருது அப்படின்றதுனால நம்ம டெய்லி டெய்லியுமே க்ளீன் பண்ணாலும் தொடச்சாலும் நம்மளுக்கு தூசி வந்து நல்லா சேர்ந்துட்டே தான் இருக்கும். சரி கையோடு இதையும் க்ளீன் பண்ணிடுவோம் பாப்பா வரக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா சோப் போட்டு தேய்ச்சி கழுவி ஒரு ஈர ஒரு நல்ல துணியை வச்சு தொடச்சிட்டேன் ஈரம் இல்லாமல். அதுக்கப்புறம் அங்கே வைக்க வேண்டிய திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டு மதியம் நானும் பாட்டியும் சாப்பிட்டுட்டு போட்ட பாத்திரம் மட்டும் கிடந்தது, அதையுமே கழுவி கவுத்திட்டேன். கீழே உள்ள வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. மணி மூணு ஆயிடுச்சு. மூன்றரைக்கு பாப்பாவை கூப்பிட போகணும். அதுக்குள்ளே என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். கீழே க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மேலே வந்து நல்லா பெருக்கிட்டு அம்மா அப்பா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி துணியெல்லாம் வாஷ் பண்ணி காய போட்டிருந்தேன். இப்போ பா பார்த்தீங்கன்னா வெயில் அவ்வளோ அகோரமாக அடிக்கி ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரத்துலேயே எவ்வளோ கனமான துணியாக இருந்தாலும் நல்லா சுக்காக காஞ்சிருந்து அதை கடகடன்னு எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி தாகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எடுக்குது. எவ்வளோ தண்ணி குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அளந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு நாளாக ரெண்டு நாள் தான் குடித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே குடிக்கிறத விட்டுட்டேன். சரி டைம் இருக்குது அப்படின்றதுனால எடுத்துகிட்டு வந்த துணியும் கையோடு மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கடகடன்னு எடுத்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா வந்துட்டா அப்படின்னா அவங்க பாட்டி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஃபுல்லாமே நான் தான் பார்க்கணும் அப்படின்றதுனால அவள் வரதுக்குள்ளே என்னென்ன வேலையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு துணியை மடித்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சாச்சு. மணியும் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை ஆயிடுச்சு. லைட்டாக ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு பாப்பாவை கூப்பிட்றதுக்காக கிளம்பிட்டேன். நடந்து தான் போனேன். ஸோ நான் அந்த க்ளீனிங் வேலை கீழே பார்த்துட்டு இருக்கும்போதே ஸ்வீட் கார்ன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா உரித்து வேக வச்சுருந்தேன். அது அவளுக்கு பிடிக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே தான் பண்ணினேன். அவள் வந்ததுமே அவள் கொடுத்தேன். அவளுக்கு பிடிச்சிருந்தது, நல்லா தான் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி தாத்தாலாம் வந்துட்டாங்க. கீழே செல்ஃப் க்ளீன் பண்ணும்போது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இது பேர் என்னது, கீபோர்டு, அந்த பிபிலாம் இருந்தது. இதெல்லாம் என் வீட்டுக்காரர் வச்சு விளையாண்டது. பத்திரமா வச்சதுனால இப்போ என் பொண்ணு எடுத்து விளையாடிட்டு இருக்கா. அதை அவள் கையில் கொடுத்தோடனே ரொம்ப ஜாலி ஆகிட்டா. அதை நல்லா அமுக்கி அமுக்கி பாட்டு போட்டு விளையாடிட்டு இருந்தா. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. பணியாரம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.